The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இந்த வீடியோ இந்தியர்கள் பலருக்கும் கோபத்தை கொடுக்கும், சிலருக்கு வருத்தத்தை கொடுக்கும். ஆனா என்னங்க பண்றது, உண்மையை சொல்லிதான் தீர வேண்டியதா இருக்கு. இந்தியர்கள் வெளிநாடுகள்ல செஞ்ச சில கேடுகெட்ட செயல்கள் காரணமா ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே அவமானமான சூழல் அப்படின்றது உருவாயிருக்கு, கெட்ட பேர் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. அதைத்தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, தயவு செய்து உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரியான ரொம்ப முக்கியமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரணும் அப்படின்னா உங்களுடைய ஆதரவு அப்படின்றது எனக்கு கிடைக்கணும். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
He, he mean not even completely.
Okay, ma'am. Before I ask any more questions, okay? I will explain this to you. I'm not asking you to say anything,
In the vestibule,
Mm-hmm.
okay?
brought her back.
So there's
Yep, past the, yep.
A few times.
Gujarat,
What is it?
Gujarati.
Gujarati? Where is that from?
In, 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 in India.
India? Going to get a citation in the mail.
இந்த வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கல்ல, இது எல்லாமே இந்தியாவிலிருந்து சுற்றுலா பயணிகளா வெளிநாடுகளுக்கு போனப்போ அங்க திருடி மாட்டின போது எடுக்கப்பட்டது. அதிலும் இந்த லேடி இருக்காங்கல்ல, இவங்க குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்க. அமெரிக்காவுடைய இலினாய்ஸ் மாகாணத்துக்கு போயிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய டார்கெட் ஸ்டோர்னு சொல்லப்படக்கூடிய நம்ம ஊர்ல பெரிய பெரிய ஷாப்பிங் மால் மாதிரி இருக்கும்ல, அங்க ஷாப்பிங் பண்றதுக்காக போயிருக்கிறாங்க. ரொம்ப நேரமா ஷாப்பிங் மால்குள்ளேயே இருந்திருக்கிறாங்க. வெளியே வெளியே வந்துட்டு வந்துட்டு போயிருக்கிறாங்க. அதை அங்க இருந்த சிசிடிவி கேமரால கவனிச்சா அந்த ஒர்க்கர்ஸுக்கு டவுட் வந்திருக்கு. உடனடியா போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. போலீஸ் வந்து விசாரணை நடத்தின போதுதான் தெரிஞ்சிருக்கு, அந்த லேடி இந்திய ரூபாய் மதிப்புல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை அந்த ஸ்டோர்ல இருந்து திருடி இருக்கிறாங்க அப்படின்னு. அதே இலினாய்ஸ் மாகாணத்துல வேற ஒரு கடையில கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புல இருக்கக்கூடிய பொருட்களை இன்னொரு லேடி திருடி இருக்கிறாங்க. அவங்களும் துரதிருஷ்டவசமா குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்களா இருந்திருக்கிறாங்க. ஆனா இந்த ரெண்டு லேடிஸ் கிட்டயுமே பிரச்சனை என்ன தெரியுமா? திருடி மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா நாங்க திருடினதுக்கெல்லாம் பணம் கொடுத்துறோம், எங்களை விட்டுருங்க அப்படின்னே தான் சொல்லியிருக்கிறாங்க. பல மணி நேரமா இந்த லேடிஸ் கிட்ட இன்ட்ராகேஷன் பண்ண பொழுதும் தொடர்ச்சியா அவங்க அதையே தான் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க இந்த விஷயத்தை தெரியாம பண்ணிட்டோம், அதுக்கான பணத்தை கொடுத்துறோம், எங்களை விட்டுருங்க அப்படின்றதையே தான் மீண்டும் மீண்டும் சொல்லியிருக்காங்களே தவிர அவங்க பண்ணது தப்பு அப்படின்றத அவங்க எந்த இடத்துலயும் உணரவே இல்லை. இது வெறும் யூஎஸ்ல மட்டும்தானா? கனடா நாட்டுல அந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஸ்டோர்கள்ல இப்படி யாராவது திருடி மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நாங்க உதவி பண்றோம் அப்படின்ற பெயர்ல நிறைய வெப்சைட்டுகள்ல நிறைய வழக்கறிஞர்கள் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல அவங்க என்ன தெரியுமா பேர் குறிப்பிட்டிருக்கிறாங்க? இந்தியன்ஸ், சவுத் ஏசியன்ஸ் அப்படின்றத கொட்டை எழுத்துல போட்டிருக்காங்க. அதாவது கனடா நாட்டுல இப்படியான ஸ்டோர்கள்ல திருடக்கூடியவங்கள்ல பெரும்பாலானவங்க இந்தியர்களாகவும் தென் ஆசிய நாட்டை சேர்ந்தவங்களாகவும் இருந்திருக்கிறாங்க.
அதனால அவங்களுக்கு நாங்க உதவுறதுக்கு தயாரா இருக்கிறோம்னு விளம்பரம் செய்யக்கூடிய அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய நிலைமை மோசமா இருக்கு. சில வருஷத்துக்கு முன்னாடி லண்டன்ல ரோனன் கோஷ் அப்படின்ற இந்தியாவை சேர்ந்த முப்பது வயசு இளைஞர் ஒருத்தர் ஒரு கடையிலிருந்து ஆட்டுக்கறியும் சில ஒயின் பாட்டில்களையும் திருடி இருக்கிறாரு. இதோடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமாங்க? வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆனா அப்படி சிக்குன அந்த ஆள் யாரு தெரியுமா? பெரிய மில்லியனியர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆளுக்கு அந்த நாட்டுடைய சட்டப்படி ஒரு வருஷம் சிறை தண்டனை அப்படின்றது கொடுத்திருக்கிறாங்க. அதே லண்டன்ல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நரீந்தர் கவுர் அப்படின்ற இந்திய நாட்டை சேர்ந்த பெண்மணி ஒருத்தர் கிட்டத்தட்ட ஆயிரம் கடைகள்ல திருடி இருக்கிறாங்க. கடைசியா அந்த லேடியை பிடிச்சு அவங்களுக்கு பனிரெண்டு வருஷம் சிறை தண்டனை அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. சவுதி அரேபியா மாதிரியான அரபு நாடுகள்ல சின்ன தப்பு பண்ணாலே குனியை வச்சு தலையை வெட்டிடுவாங்க. ஆனா அங்கேயும் நம்ம ஆட்கள் இந்த மாதிரியான சேட்டைகளை பண்ணியிருக்கிறாங்க. தெலங்கானா மாநிலத்தை சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயசான பிரபாகர் அப்படின்றவர் சவுதி அரேபியால இருக்கக்கூடிய ஒரு கடைக்கு போயிருக்கிறாரு. அங்க ஆரஞ்சு பழங்களை பார்த்திருக்கிறாரு. அதை பார்த்த உடனே சாப்பிடணும்னு தோணி இருக்கு. என்ன பண்ணணும்? பணம் கொடுத்து தானே வாங்கணும். டக்குன்னு அதை எடுத்து சாப்பிட தொடங்கிறாரு. சரியா அதே நேரத்துல அந்த கடையுடைய செக்யூரிட்டி அந்த பக்கமா வந்திருக்கிறாரு. இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? மாட்டிக்க கூடாதுன்னு டக்குன்னு முழுங்கி இருக்கிறாரு. அது என்ன ஆயிருச்சு? தொண்டையில போய் சிக்கிக்கிச்சு. அதுக்கப்புறமா விசாரணையை பார்த்தா தெரிஞ்சிருக்கு அவரு அந்த பழத்தை திருடி இருக்கிறாரு அப்படின்னு. ஆனா அவருடைய நல்ல நேரமோ என்னமோ தெரியல, வெறும் ஒரு மாசம் சிறை தண்டனை, இந்தியாவுடைய ரூபாய் மதிப்புல இருபத்தையாயிரம் ரூபாய் அபராதம் விதிச்சு அவரை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்தியர்களுடைய கனவு நாடா இருக்கக்கூடிய தாய்லாந்துல சுற்றுலாவுக்கு போன இந்தியர் ஒருத்தர் வாக்கிங் ஸ்ட்ரீட்னு சொல்லப்படக்கூடிய ரொம்ப ஹாப்பனிங்கான ஒரு ஸ்ட்ரீட்ல திருநங்கை ஒருத்தவங்க கிட்ட இருந்து பதினாறாயிரம் ரூபாய் அப்படின்றது திருடி இருக்கிறாரு. ஆனா தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் டூரிஸ்டுகளை ஓரளவுக்கு கண்ணியமா நடத்துவாங்க அப்படின்றதுனால அவர்கிட்ட இருந்து அந்த திருடின பதினாறாயிரம் ரூபாயை வாங்கிக்கிட்டு அதே அளவுக்கு பதினாறாயிரம் ரூபாயை மட்டும் அபராதமா விதிச்சு அவரை விட்டுட்டாங்க. இதை விட கேவலமான விஷயம் என்னன்னா, இந்தியாவை சேர்ந்த சில ஆன்ட்டிங்க தாய்லாந்துக்கு டூருக்கு போயிருக்கிறாங்க. அங்க ஒரு கோவிலுக்கு போயிருக்கிறாங்க. அங்க சில அழகான மாமரங்கள் அப்படின்றது இருந்திருக்கு. உடனே அங்க இருந்த புத்த சிலைகள் மேல ஏறி நின்று அந்த மாங்காய்களை திருடி இருக்கிறாங்க. இதை அங்க லோக்கல்ல இருந்த ஆள் ஒருத்தர் போன்ல வீடியோவை எடுத்து அதை சோசியல் மீடியால போட்டு தாய்லாந்து மொத்தமும் இந்தியர்கள்னால இவ்வளவு சீப்பா தான் நடந்துக்குவாங்க போல இருக்கு அப்படின்னு பயங்கரமா கழுவி ஊத்திட்டாங்க. ஆனா இந்த வீடியோக்கள்லயே எனக்கு எது தெரியுமா ரொம்ப ரொம்ப கேவலமா பட்டுச்சு, அது இதுதான்.
You blame, you start to blame us. Look at this video, video, all video.
Sorry for the children.
No, sorry, my friend.
No, sorry.
No, pay it, pay it.
No, no, no.
No, no, please. Please pay it.
You don't need money.
No, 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 no.
I call police, yeah?
No, no, no.
No,
No, don't call, please. We are paying it.
Sorry.
Yeah, yeah.
This is family tour. This is family tour. We are paying.
We have to get the flight.
Hmm.
We are paying.
I don't care.
See, you yelling to us.
We are really sorry.
Now we can prove you stop.
We really didn't know. We really didn't know.
Why you yelling just now?
Sorry, sorry, sorry.
I'm just pleading that we really didn't know about all
Sorry. Please. This is a family.
Stop yelling, yeah?
these. So please, we have to catch up.
Stop yelling.
I'm not yelling.
Now you cooling down. After we can prove it.
चुप चुप हो जा. चुप हो जा.
See?
Okay.
After we can prove it all, you now you cooling down. Before you yelling just like hell.
You pay, you pay it all.
Stop it.
So please.
हो गया, रुक जाओ।
निकाल बाहर। छोड़ो मम्मी, आप बाहर आ जाओ।
Yeah.
उनको निकालने दे।
Yeah, this kind of thing you...
You take whatever you want to take, then tell.
खिला मत आराम से।
Don't, don't say like this.
Pay करो भैया जो भी
Yang image Bali yang gini loh. This is now about Bali image. You see? See, video, video, video.
இந்தியாவை சேர்ந்த இந்த குடும்பம் இந்தோனேஷியாவுக்கு சுற்றுலாவுக்கு போயிருக்கிறாங்க. பாலியில ஒரு ஹோட்டல்லையும் தங்கி இருக்கிறாங்க. ஹோட்டல்ல இருந்து செக் அவுட் பண்றப்ப என்ன பண்ணிருக்காங்க, ஹோட்டலையே கிட்டத்தட்ட காலி பண்ணி அதை அவங்களோட சூட்கேஸ்ல எடுத்துக்கிட்டாங்க. ஹோட்டல்ல இருந்த தலகாணி, அங்க இருந்த ஸ்பூனுங்க, ஹேர் ட்ரையர்னு எல்லா பொருளையும் எடுத்து பெட்டியில் அடைச்சு வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அட அவ்வளவு ஏங்க, பயன்படுத்தின துண்டை கூட அவங்க விட்டு வைக்கல. இதை கையும் களவுமா பிடிச்ச அந்த ஹோட்டல்காரங்க அதை வீடியோவை எடுத்து சோசியல் மீடியால போட்டு திருப்பியும் கேவலப்படுத்திட்டாங்க. இந்த வீடியோவை பார்த்த நிறைய பேருக்கு அப்படி இப்படின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல இப்படிதாங்க நடக்கும், அதுக்குன்னு ஒட்டுமொத்த இந்தியர்களையும் நீங்க வந்து திருடர்கள் சொல்லுவீங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்கிட்ட அதுக்கும் பதில் இருக்கு. இப்ப நான் சொன்னல இவ்வளவு இன்சிடென்ட்ஸ், இதுல பெரும்பாலானவை கடந்த ஆறு மாதங்கள்ல பதிவானது. என்னால ஒரு அளவுக்கு தான் இந்த செய்திகளை தேடி தேடி படிக்க முடிஞ்சது. ஏன்னா எடுக்க எடுக்க நூற்றுக்கணக்கான தகவல்கள் இப்படி வந்துகிட்டே இருந்துச்சு. அப்பதான் தெரிஞ்சது வெளிநாடுகளுக்கு போகும்போது இந்தியர்களை ஏன் அந்த நாட்டுல இருக்கிறவங்க ஒரு மாதிரி கேவலமா பாக்குறாங்க அப்படின்னு. ஏன்னா சில நாடுகளுக்கு நானும் சுற்றுலாவுக்காக போயிருக்கிறேன். அப்பெல்லாம் வந்து எனக்கும் அது ஃபீல் ஆயிருக்கு, இவங்க நம்மளை வித்தியாசமா பாக்குறாங்க, இவங்களை நம்மளை வித்தியாசமா நடத்துறாங்க, நம்ம ஒரு ஷாப்பிங் மாலுக்குள்ள போனோம்னா ஒரு மாதிரி பின்னாடியே வராங்க அப்படின்றத நான் உணர்ந்திருக்கிறேன். இந்த நியூஸுக்காக இப்படியான ரிசர்ச் பண்ணும் பொழுதுதான் ஏன் அந்த நாட்டுக்காரங்க இந்தியர்களை இப்படி பாக்குறாங்க அப்படின்றது புரியுது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய யாராவது நாளைக்கு சுற்றுலாவுக்காக போகலாம், விளையாட்டுக்கு கூட இப்படியான விஷயங்களை பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களை யாராவது மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான கேவலமா தான் வந்து சேருது. அதனால தயவு செய்து இந்த மாதிரியான கேவலமான விஷயங்கள் எதுலையும் ஈடுபடாதீங்க. அதே மாதிரி இந்த இன்சிடென்ட்கள் எல்லாத்தையும் இன்னும் கொஞ்சம் ஆழமா படிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, இந்தியர்கள் யாருக்குமே இப்படி திருடி மாட்டிக்கிட்டாங்கன்னா அதுக்கான குற்ற உணர்ச்சியே கிடையாது. அவங்க மீண்டும் மீண்டும் ரிப்பீட் பண்றது, நாங்க திருடிட்டோம், அதுக்கான பணத்தை கொடுத்துட்றோம், எங்களை விட்டுருங்க அப்படின்றதுதான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இந்தியாவுல அதுதான் நடக்குது. இந்தியாவுல யாராவது திருடி மாட்டிக்கிட்டாங்கன்னா இந்தியாவுல என்ன பண்றாங்க, கிட்டத்தட்ட அதே தான், அவங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு அவங்கள விட்டுறாங்க. இந்த பழக்கம் தான் வெளிநாடுகளுக்கு போகும் பொழுதும் அவங்களுக்கு அது தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு. அதனால இந்த திருட்டு மாதிரியான விஷயங்கள்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டங்களை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும், இது சம்பந்தமான விஷயங்களை இன்னும் மக்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதுதான் எனக்கு தோணக்கூடிய விஷயமா இருக்கு. இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் இந்த சேனல் நான் டெல்லியிலேருந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.